விழுப்புரம் நாடாளுமன்ற தொகுதி ஒரு தனி தொகுதியாகும். தொகுதி மறுசீரமைப்புக்கு பிறகு திண்டிவனம், விழுப்புரம், விக்கிரவாண்டி, உளுந்தூர்பேட்டை, திருக்கோயிலூர், வானூர் ஆகிய 6 சட்டமன்ற தொகுதிகளை உள்ளடக்கியது. இதில் திண்டிவனம் மற்றும் வானூர் ஒரு சட்டமன்ற தனி தொகுதியாகும். இந்த நாடாளுமன்ற தொகுதியில் மொத்தம் 14,94,349 வாக்காளர்கள் உள்ளனர். இதில் 7,53,728 பெண் வாக்காளர்களும், 7,40,412 ஆண் வாக்காளர்களும் மற்றும் 209 மூன்றாம் பாலினத்தவரும் உள்ளனர். மேலும் வாக்கு செலுத்தும் வகையில் 1966 வாக்குச்சாவடிகள் உள்ளது. இந்த வாக்குச்சாவடிகளில் பதற்றமானவை என்று 56 வாக்குச்சாவடிகள் கண்டறியப்பட்டு அவற்றிற்கான முழு பாதுகாப்பு பணிகள் ஏற்பாடு செய்யப்பட்டுள்ளன. 2024ஆம் ஆண்டு நாடாளுமன்ற தேர்தலில் அறிவிக்கப்பட்ட நிலையில் அனைத்து வாக்குச்சாவடிகளும் ஆய்வு செய்யப்பட்டு தேர்தல் ஆணையத்தின் அறிவுறுத்தலின்படி வாக்குச்சாவடிகளில் மின்சாரம், குடிநீர், சாய்வுத்தளம் ஆகியவைகள் ஏற்பாடு செய்யப்பட்டும் பணி மேற்கொள்ளப்பட்டது. 1966 வாக்குச்சாவடிகளிலும் வாக்காளர்கள் வாக்கு அளிக்கும் வகையில் தயார் செய்யப்பட்டது. மேலும் மாற்றுத்திறனாளிகள் மற்றும் முதியோர்கள் வாக்களிக்க வசதியாக அவர்களுக்கு சக்கர நாற்காலி மற்றும் அனைத்து வசதிகளும் ஏற்பாடு செய்யப்பட்டிருந்தன. தேர்தல் குறித்தும் வாக்களிப்பது குறித்தும் விழிப்புணர்வு ஏற்படுத்தும் வகையில் மகளிர் சுய உதவிக்குழுக்கள் மூலம் அனைத்து சட்டமன்ற தொகுதிகளிலும் முக்கிய மக்கள் கூடும் இடங்களில் நடன நிகழ்ச்சிகள், விழிப்புணர்வு நிகழ்ச்சி, கோலப்போட்டி உள்ளிட்ட பல்வேறு விழிப்புணர்வு நிகழ்ச்சிகள் நடைபெற்றன. மேலும் கல்லூரி மாணவ மாணவிகள் மூலம் விழிப்புணர்வு பேரணி, துண்டு பிரசுரம் வழங்கும் நிகழ்ச்சிகளும் நடைபெற்றன. நாடாளுமன்ற தேர்தல் நன்னடத்தை விதிகள் அமுல்படுத்தப்பட்டதிலிருந்து 21 தேர்தல் பறக்கும் படை மற்றும் 21 தனி நிலை கண்காணிப்பு குழுக்கள் அமைக்கப்பட்டன. வாகன சோதனை இதன் மூலம் நடைபெற்றது. பல்வேறு இடங்களிலும் வாகன சோதனைகள் நடைபெற்றதில் மதுபாட்டில்கள் மற்றும் விதிமுறையை மீறி எடுத்துச் செல்லப்பட்ட பணம் மற்றும் பரிசு பொருட்கள் ஆகியவை பறிமுதல் செய்யப்பட்டன. தேர்தல் அதிகாரிகள் மற்றும் அங்கீகரிக்கப்பட்ட அரசியல் கட்சிகள் முன்னிலையில் பல்வேறு கூட்டங்கள் நடைபெற்றன. அனைத்து சட்டமன்ற தொகுதிகளுக்கும் வாக்குப்பெட்டிகள் பல்வேறு அரசியல் கட்சிகள் மற்றும் அங்கீகரிக்கப்பட்ட அரசியல் கட்சிகள் தேர்தல் அதிகாரிகள் முன்னிலையில் வாக்குப்பெட்டிகள் அனைத்து சட்டமன்ற தொகுதிகளுக்கும் அனுப்பப்பட்டன. அங்கீகரிக்கப்பட்ட அரசியல் கட்சிகள் மற்றும் சுயேட்சை வேட்பாளர்கள் என 17 பேர் வேட்புமனுக்கள் ஏற்றுக்கொள்ளப்பட்டு அரசியல் கட்சிகள் பிரச்சாரங்கள் மேற்கொள்ளப்பட்டன. தேர்தல் நாளான 19/4/2024 அன்று காலை முதல் அனைத்து வாக்குச்சாவடிகளிலும் வாக்காளர்கள் வாக்குப்பதிவு நடைபெற்றது. ஆண், பெண் என அனைத்து வாக்காளர்களும் தங்கள் வாக்குகளை விறுவிறுப்பாக பதிவு செய்தனர். பிற்பகல் அளவில் வெயில் காரணமாக வாக்குப்பதிவு மந்தமாக நடைபெற்ற நிலையில் 4 மணிக்கு மேல் வாக்குச்சாவடிகளில் கூட்டம் அதிகரிக்கவே வாக்குப்பதிவு விறுவிறுப்பாக நடைபெற்றது. சுமார் 74% வாக்குப்பதிவுகள் விழுப்புரம் நாடாளுமன்ற தொகுதியில் நடைபெற்றன. வாக்குப்பதிவு நடைபெற்று முடிந்த நிலையில் வாக்குப்பெட்டிகள் வாக்கு எண்ணும் மையத்திற்கு சீல் வைக்கப்பட்டு எடுத்துச் செல்லப்பட்டது. வாக்கு எண்ணப்படும் மையமான அறிஞர் அண்ணா கலைக்கல்லூரியில் போலீஸ் பாதுகாப்புடன் கொண்டு செல்லப்பட்டு ஸ்ட்ராங் ரூமில் வைக்கப்பட்டு சீல் வைக்கப்பட்டது. கல்லூரியை சுற்றிலும் 4 அடுக்கு போலீஸ் பாதுகாப்பு ஏற்பாடு செய்யப்பட்டன.
மேலும் அனைத்து பகுதிகளிலும் சிசிடிவி கேமரா மூலம் கண்காணிக்கும் பணிகள் மேற்கொள்ளப்பட்டு வருகின்றது. இவை 24 மணி நேரம் கண்காணிக்கப்படும் என்று தேர்தல் அதிகாரிகள் தெரிவித்தனர். சித்திரை முதல் நாளான தமிழ் புத்தாண்டு அன்று சிறப்பாக கொண்டாடப்பட்டது. விழுப்புரத்தில் உள்ள வீர ஆஞ்சநேயர் கோயிலில் சிறப்பு அபிஷேக ஆராதனைகள் நடைபெற்றன. 90 அடி உயரம் உள்ள ஆஞ்சநேயர் சிலைக்கு 5000 பால் மோட்டார் மூலம் அபிஷேகம் செய்யப்பட்டது. இதனை ஏராளமான மக்கள் தரிசனம் செய்தனர். இஸ்லாமியர்களின் திருவிழாவான ரம்ஜான் பண்டிகை வெகு சிறப்பாக விழுப்புரம் மாவட்டம் முழுவதும் கொண்டாடப்பட்டன. குறிப்பாக செஞ்சிக்கோட்டையில் உள்ள மசூதியில் சிறப்பு தொழுகை நடைபெற்றது. இதில் ஏராளமான இஸ்லாமியர்கள் கலந்து கொண்டு தொழுகையில் ஈடுபட்டனர். தொடர்ந்து ஒருவருக்கு ஒருவர் வாழ்த்து தெரிவித்தனர். முதல் முறை வாக்காளர்கள் தங்கள் வாக்குப்பதிவை செய்து அதனுடைய அனுபவம் குறித்து தங்களிடம் கூறுகையில்,
என் பேர் மோனிஸ்ரீ. நான் விழுப்புரம் மாவட்டத்தில் இருக்கேன். நான் இன்றைக்கி தான் ஃபஸ்ட் டைம் ஓட்டு போட்டேன். எனக்கு ஓட்டு போடும்போது ரொம்ப எக்ஸைட்மெண்ட்டாக இருந்துச்சு. ஃபஸ்ட் டைம் ஓட்டு போடுறதுனால அதே சமயம் எனக்கு பதட்டம் ஜாஸ்தியாக இருந்துச்சு. இன்றைக்கி நான் போட்ட ஓட்டு வந்து எனக்கு எதிர்காலத்தில் நன்மை தரும்னு நினைக்கிறேன்.